ஆட்டோ வந்துருச்சுமா, வாமா போவோம்.
வரட்டு பைய வா, பைய வா, மெதுவா வா. இப்படி போங்கப்பா, பையன் மெதுவா போகணும். இப்படி போகையிலே இந்த பிள்ளையார் கோயிலில் ஒரு தேங்காய் உடச்சிட்டு போயிடுவோம்ப்பா. பையன் மெதுவா போட்டுப்பா. ஐயா ஆப்ரேஷன் பண்ணியிருக்க, பார்த்து மெதுவா போய், குண்டும் குழியுமா இருக்குது, மெதுவா போங்களேன்.
சரி சரி.
என் பெத்தாரு
என்ன குழந்தைக்கா?
பொம்பளை பிள்ளைப்பா, மகாலட்சுமி பிறந்திருக்குது.
சரிக்கா சரிக்கா. பொம்பளை பிள்ளைதாக்கா பாக்கு.
அது தெரிஞ்சா சரி, உங்களை மாட்டேன்.
எங்கக்கா?
அவர் குழந்தை வத்ததோட இதுக்கு போனவர் காசி ராமேஸ்வரன் கோயிலுக்கு போனவர் இன்னும் காணோம். நடந்தாத்தே வருவாருன்னு நான் நினைக்கிறேன். என்ன வெறுப்பு தருப்போ தெரியல, போயிட்டார்.
பொம்பளை பிள்ளைதாக்கா செல்வோம்.
ஆ அப்படி பேசியா?
என்ன வயிறு வலிக்குதுன்னு
ஆ சரி சரி மெதுவா
சரி சரி சரி. ஆ ஆ மெதுவா மெதுவா, வயிறு வலிக்கத்தான் செய்யும், பொறு.
காத்து அடிக்குதுமா.
இந்த அணைச்சதே வச்சிருக்கேன், நான் அணைச்சி வச்சிருக்கேன், உனக்கே அங்கிட்டு காத்தடிக்குது. ஏ ஆட்டக்கார தம்பி, இந்த திரை இழுத்து விடக்கூடாதாப்பா, பப்பரப்பான்னு இருக்குது, காற்று அங்கிட்டு இங்கிட்டு அலையுது.
போமா.
வாடை காத்துல பச்சை பிள்ளையில இப்பாட்டியா சத்த எடுத்து விடுப்பா. ஆஹா இருக்கட்டும் இருக்கட்டும்.
குழந்தை அழுகுதுமா.
அதுக்காண்டி என்ன செய்ய போகையில் என்ன செய்ய போற? ஆட்டோவில் போகையில் அழுகிட்ட அழு
இதை எடுத்து விடுங்க சாமிகளா. என்னப்பா நீங்க? சை.
இரு, உன் பிள்ளைக்காண்டி எல்லாத்தையும் போட்டு அவ அவதோட அந்த பையனும் ஓடி போயிடும். மூணு ஆட்டோ வந்து கடைசியில் இவர் தான் வந்திருக்காரு. இப்போ கூப்பிட்டு
இப்ப போகலாம்.
சீட்டு பத்திரம் மாமா ஓதறி விட்டு போறாத, உன்
இந்த கையா.
ஓகே. இப்போ இப்போ காத்து வராதுக்கா.
புருஷன் வந்தா கேட்கணும். கேளு.
ம் சரி.
ஆ பையன் ஆ போங்க. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வந்திருக்கு. வந்த உடனே அவர் வந்து உன்னிட்ட பேசையில நைஸா சொல்லிடு, எங்கள் அம்மாட்ட கொடுத்த நீ ரெண்டு லட்சத்துக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் செலவழிச்சிருச்சு, இருபதாயிரத்துலதான் அவர் என்னைக்கு வாராருன்னு தெரியல. இந்த இருபதாயிரத்துக்குள்ளதே நான் பார்க்கணும்.
எனக்கே
நீ நானும் வேலை வெட்டிக்கு போக முடியாது, நான் வீட்டை விட்டு நானே தெரியாம வந்து திரியிறேன். நல்லா இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொன்னா என்ன சொன்னாலும் அத்தை அத்தைன்னு கேட்டுக்கிட்டு இருப்பாப்புல.
ம்
தண்ணியை குடிச்சா தகராறு வந்துடும், அத்தைவன் அத்தையை வந்து அடிபுடின்லாம் பேசிடும். என்ன அதனால கொஞ்சம் மெல்ல மெல்ல பார்த்து சொல்லணும். என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. நான் ரெண்டு லட்சம் கொடுத்தேன் என்ன செஞ்சீங்களடின்னு மொத்த ரெட்டுக்கும் கேட்பேன் பாரு.
ம்
நீ தான் சொல்லி சமாளிக்கணும் சரியா? மடையா மடையா ஆட்டிக்கிட்டு இல்லைன்னா வந்த உடனே நீ அங்கிட்டு ஜாயிண்டா பேசிக்கிட்டு இருக்காத.
சரி.
இரு இரு இரு, அவ்வளோதான் அவ்வளோதான். ரொம்ப சினுங்கிரி அம்மா, இருமா செத்த. சரி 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 சரி. அங்கனே சொல்லியிருந்தாலும் டாக்டர்கிட்ட கேட்டிருக்கலாம், ஒரு ஊசி என்னாலும் போட்டிருக்கா. டிஸ்சார்ஜ் பண்ணி போகையில வகுத்த பிடிச்சிக்கிட்டு வர. நான் போய் தேங்காயை உடச்சிட்டு வரேன்.
ஆ பார்த்துப்போம்.
ஆம்பளை பையன் நின்று செய்யறதுக்கு ஒருத்த இல்லை வாரு, கெட்டுனவனும் இல்லை.
ம்
என்ன தன்னால கிடந்து தேங்காய் உடைக்கிறாப்புல இருக்கு.
ம்
கொண்டா ஆம்பளையெல்லாம் வந்து பார்க்கணும், பொம்பளைக்கு தெரியுமா?
அப்பா அங்கே சாமி அவர் வேலைக்கு போயிட்டார்.
ஆ ஐயா நேரப்பா.
அம்மாக்கு கடைசியா?
அது உடச்சாச்சுதா, உடச்சாச்சு.
சரி உட்காரு.
என் கவலையை நினைச்சு உடச்சிட்டேன். ஆமா, ஒருத்தலும் இல்லாம நம்ம செய்ய முடியுமா? சரி, கிளம்பியா.